அமெரிக்கா என்ற ஒரு ஏகாதிபத்தியம், பாசிஸ்ட் Trump என்ற ஒரு அதிபர் ஆட்சியில் இருக்கிறார். எதை தின்றால் பித்தம் தெளியும் குரங்கு இருக்கும் இல்லையா, அதே போல அமெரிக்கா மிக மோசமான பொருளாதார நெருக்கடியில சிக்கிட்டு இருக்கு. ஒரு வெனிசுலா நாடு தன்னுடைய ரூபாயில உங்ககிட்ட விற்பனை செய்ய முடியாது, உங்க ரூபாயில் விற்பனை செய்ய முடியாது. பொது டாலராக, உலகத்துக்கே பொது ஒரு நாணயமாக டாலரை மாற்றி வச்சுட்டாங்க. அப்ப அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் மரத்தை வெட்டி பேப்பர்ல பிரிண்ட் அடிச்சுட்டே இருப்பாங்க, அதுக்கு மதிப்பு. உங்க நோட்டுக்கு என் நோட்டுக்கு மதிப்பு கிடையாது. வெனிசுலா மீது இப்போது போர் தொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாட்டின் அதிபர் கடத்தப்பட்டிருக்கிறார் என்பதை பற்றி நம்ம பேச. முதல்ல அமெரிக்கா என்பது பணக்கார நாடா? உலகத்திலே மிக மோசமான கடன்கார நாடு தான் அமெரிக்கா. வெனிசுலா கிட்ட அதிகமாக எண்ணெய் வாங்குவது யாரு? இந்தியா.
India,
அப்ப இந்தியா வாங்கலைன்னா என்ன ஆகும்? இங்க வந்து ஏற்கனவே பெட்ரோல் விலை என்ன இருக்குது, இன்னும் எவ்வளவு எகிரும்? அங்க இருக்கிற இந்திய மக்கள் எல்லாம் எச்சரிக்கையா இருங்கள், எங்களுக்கு கவலை அளிக்குது. இது யாரு கேட்டாங்க? உங்க கவலையை கொண்டு போய் குப்பை தொட்டில் போடுங்க. நான் கேட்பது, ஒரு நாட்டிலே இன்னும் ஒரு அதிபரை வேறு ஒரு நாட்டை சேர்ந்த இராணுவம் உள்ளே போகுது, தாக்குதல் நடத்தி கைது செய்திருக்கிறது, கடத்தப்பட்டிருக்கிறார்கள், நாடு கடத்தியிருக்கிறார் என்பதை பற்றி உன் கருத்து என்ன? நாளைக்கு இந்தியாவுக்கு அப்படி நடக்காதுன்னு நீங்க யாராவது சொல்ல முடியுமா? பிரதமராக இருக்கக்கூடிய இந்த modi ஒருபோதும் அமெரிக்காவுக்கு எதிராக பேச மாட்டார். பேச துணிந்தால் நீதிமன்றத்துக்கு அவர் அழைக்கப்பட்டு வருகிறார். வந்தபோது அவர் சொன்னார், இப்போதும் நான் வெனிசுலாவின் அதிபர், எந்த தவறும் செய்யவில்லை என்று சொன்னார். இப்படி ஒரு சொல்லை ட்ரம்பால் சொல்ல முடியுமா? வெனிசுலா கிட்ட இருந்து சீனா, ரஷ்யா, இந்தியா 3 பேரும் அதிகமான அளவுல கச்சா எண்ணெய் வாங்குறாங்க.
கியூபா.
அப்ப கியூபா வாங்குறாங்க. அப்ப கச்சா எண்ணெயை நீ கைப்பற்றி விட்ட அப்படின்னு சொன்னோம்னா இதன் மூலமாக ரஷ்யாவை நீ கட்டுப்படுத்த முடியும்னு நினைக்கிற. அப்ப ரஷ்யா நேரா உங்கள்கிட்ட சண்டை போடுற இப்போதைக்கு வாய்ப்பு கிடையாது. அப்ப என்ன செய்வாங்கன்னா,
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Meriba paneer soda. I trust Meriba.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மக்கள் அதிகார கழகம் maruthu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
இப்போ உலகம் முழுக்க ஒரு பேசுபொருளா இருக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, வெனிசுலா நாட்டை அமெரிக்கா தாக்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது மூன்றாம் உலக போருக்கு ஒரு முதல் கட்ட நடவடிக்கையா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடந்துச்சு சார்?
அமெரிக்கா என்ற ஒரு ஏகாதிபத்தியம், பாசிஸ்ட் Trump என்ற ஒரு அதிபர் ஆட்சியில் இருக்கிறார். எதை தின்றால் பித்தம் தெளியும் குரங்கு இருக்கும் இல்லையா, அதே போல அமெரிக்கா மிக மோசமான பொருளாதார நெருக்கடியில சிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம பார்த்தோம்னா தங்க விலை ஏறிக்கிட்டே போகுது. ஏன் தங்க விலை ஏறுதுன்னு பல பேருக்கு தெரியாது. ஒட்டுமொத்த உலக நாடுகள் முழுவதும் அமெரிக்காங்கிற ஒரு என்ஜின்ல சிக்க வைக்கப்பட்டிருப்பதனால அமெரிக்காவோட பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும் போது அதற்கு மாற்றாக இருக்கக்கூடிய தங்கம் அதுதான் வந்து எல்லாரும் வாங்குறாங்க. இப்படி பேசும்போது வந்து நம்ம பெட்ரோல் டாலர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம இதுக்குள்ளேயே போக முடியும். ஏன்னா ஒரு நோய்க்கு நம்ம மருந்துங்கிறத பற்றி பேசும்போது ஆப்ரேஷன் பண்ண போறோம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். பெட்ரோ டாலர் அப்படின்னா என்னன்னா, உலகத்தில் உள்ள எந்த ஒரு நாடுமே தன் நாட்டிலே பெட்ரோலை தயாரிக்குது, கச்சா எண்ணெய் தயாரிக்குதுன்னா, கச்சா எண்ணெயை தயாரித்துட்டு நான் வந்து ஒரு வெனிசுலா நாடு, நீங்கள் வந்து சீனா அப்படின்னா நீங்கள் எங்கிட்ட பெட்ரோல் இந்த கச்சா எண்ணெய் வேணும்னு கேட்குறீங்கன்னா, நம்முடைய இரண்டு பேரும் பரிமாறக்கொள்ளக்கூடிய நாணய முறை என்ன?
ரெண்டு பேரும் டாலர்ல தான் நாணயம் பண்ணிக்கணும்.
ம்.
அப்ப நான் இந்தியாங்கிற ஒரு நாடா இருக்கிறேன்னா நான் வந்து ரூபாயை வச்சிருக்கேன், நீங்க வந்து என் அப்படின்னு ஒன்று வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க ஜப்பான்னா, நாம் ரெண்டு பேருமே நம்முடைய தனிப்பட்ட கரன்சியில பரிமாறிக்கொள்ளக்கூடாது என்பது அமெரிக்கா வகுத்து வைத்த ஒரு விதி. இதன் காரணம் என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, டாலர் நீங்க எல்லாரும் வச்சே ஆகணும்னு ஆயிடுச்சு. உங்களுக்கு டாலர் தேவைப்படாது, எனக்கு தேவைப்படாது. ஆனா நாம் இருவரும் வியாபாரம் செய்வதற்கு என்ன தேவை? டாலர் வேணும்னு ஆயிடுச்சு. அதனால டாலரோட மதிப்பு உயர்ந்துகிட்டே இருக்கும் எப்பவுமே. பெட்ரோ டாலர் அப்படிங்கிறது என்னன்னா, இரண்டு நாடுகள் வேறு வேறு நாடுகளாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு வெனிசுலா நாடு தன்னுடைய ரூபாயில உங்ககிட்ட விற்பனை செய்ய முடியாது, உங்க ரூபாயில் விற்பனை செய்ய முடியாது. பொது டாலராக, உலகத்துக்கே பொது ஒரு நாணயமாக டாலரை மாற்றி வச்சுட்டாங்க. அப்ப அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் மரத்தை வெட்டி பேப்பர்ல பிரிண்ட் அடிச்சுட்டே இருப்பாங்க, அதுக்கு மதிப்பு. உங்க நோட்டுக்கு என் நோட்டுக்கு மதிப்பு கிடையாது. எப்படி உலகத்தை மேலாதிக்கம் செய்வது என்பது இதுதான். இதை எதிர்த்த நபர்கள் பல பேர் இருக்கிறாங்க. முதல் நடைமுறைப்படுத்திய நபர் ஈராக்ல சதாம் ஹுசேன். இனிமேல் டாலரிலே நாங்கள் வியாபாரம் செய்ய மாட்டோம்னு அறிவிச்சார். யூரோவில் செய்வோம்னு அறிவிச்சார். யூரோ என்பது என்னன்னு பார்த்தோம்னா ஐரோப்பிய ஒன்றியத்துறைக்கு பொது நாணயம். அதனாலேயே அவர் மீது போர் தொடுக்கப்பட்டது, அந்த நாடு சீரழிக்கப்பட்டது, அவர் படுகொலை செய்யப்பட்டார், தூக்கு மாட்டி கொல்லப்பட்டார். லிபியாவின் அதிபரும் அப்படியே படுகொலை செய்யப்பட்டார். அதே போலவே வெனிசுலா மீது இப்போது போர் தொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாட்டின் அதிபர் கடத்தப்பட்டிருக்கிறார் என்பதை பற்றி நம்ம பேசணும். எதற்காக இந்த போர் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல அமெரிக்கா என்பது பணக்கார நாடா? உலகத்திலே மிக மோசமான கடன்கார நாடு தான் அமெரிக்கா. அதிகமாக யார்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா சீனா கிட்ட அதிகம் கடன் வாங்கியிருக்காங்க. இப்ப சீனா ஒரு வேலை முடிவு செய்து எனக்கு கடன் கொடுன்னு ஜப்தி பண்ணா ஒட்டுமொத்த அமெரிக்காவே எழுதி கொடுத்துட்டு போக வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்ப தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு எதுவுமே இல்லை. கடந்த 20 வருஷமா பார்த்தோம்னா 20-25 வருஷமா அமெரிக்கா பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது. நீங்க ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்பீங்க, இங்க கஞ்சி தொட்டி திறந்தது போல அங்க பண்ணு தொட்டி திறந்தாங்க, எல்லாத்துக்கும் நிக்க வச்சு மக்களுக்கு சாப்பாடு போட்டாங்க. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி 2004ல இருந்து 9 வரைக்கும் குமிழ் வெடிப்பு நடைபெற்று அதன் விளைவாக மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வந்தார்கள். ஒரு சின்னதா ஒரு கதை மாதிரி அது சொன்னா எல்லாத்துக்கும் புரியும் நினைக்கிறேன் நான். இப்ப இங்க வந்து 0% இன்ட்ரெஸ்ட்னு சொல்றாங்களே வீடு வாங்குறதுக்கு, அது மாதிரி வீடுகள் எங்கேயுமே கட்டி வச்சிருந்தாங்க பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகள், வாங்குறதுக்கு ஆளே கிடையாது. இப்போ நமக்கு ஃபோன் பண்ணி கடன் வேணுமா வேணுமான்னு கேட்குறாங்களா, அது மாதிரி கடன் கிரெடிட் கார்டு வேணுமான்னு கேட்ப, வீடு வேணுமா வீடு வேணுமான்னு கேட்டு 0% இன்ட்ரெஸ்ட்டுங்கன்னு வீடு தலையில கட்டிட்டாங்க.
கிரெடிட் கார்டு வேணுமா?
எல்லோரும் வீடு வாங்கும் பொழுது என்ன பிரச்சனை ஆகுதுன்னு பார்த்தோன்னா அதோட விலை எகிறது. உங்களுக்கு தெரியும், எங்கே வந்து அதிகமாக வந்து கிராக்கி இருக்கிறதோ அந்த இடத்துல வந்து வியாபாரம் வந்து அதிகமாக பிச்சுக்கிட்டு போகும். அப்போ வீட்டு விலை அதிகமாச்சு. திடீர்னு வந்து வீட்டு விலை குறையுது. எப்படின்னா சில பேர் விற்கணும்னு முயற்சி பண்ணும்போது இது 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கிறது அந்த பொருள் 10,000 ரூபாய்க்கு தான் போதும், பயந்து எல்லாம் விற்க ஆரம்பிக்கிறாங்க. ஆக எல்லோருமே விற்கும் பொழுது அதோடைய அந்த சந்தை மதிப்பு குறைந்து விட்டது. இந்த நேரத்தில் என்ன செய்யறாங்கன்னா வந்து யார் யார் கடன் போய் வாங்கல திணிச்சாங்க இல்லையா, அவங்ககிட்ட போய் டார்ச்சர் பண்றாங்க கம்பெனிகள். எங்களுக்கு வீட்டுக்கான கடனை கொடுங்க கொடுங்க. மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, சாவி தூக்கி மூஞ்சில் எரிஞ்சிட்டு வீட்டை நீ வச்சுக்கோ, ரோட்டில் வந்து படுத்துட்டாங்க. இது குமிழி வெடிப்பு 2009 போது நடைபெற்றது. அப்பதான் மக்களுக்கு சாப்பிட்றதுக்கே வழி இல்லாம இது 2014 18 வரைக்கும் இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம ரோட்ல வந்து மக்கள் இருந்தாங்க. இதையெல்லாம் நான் தீர்த்து வைப்பேன் என்று வந்தவர் தான் இதற்கு முன்பு Trump ஆட்சி இருந்தப்ப வந்தார். நான் வந்து ஒட்டு மொத்தமா மீண்டும் அமெரிக்கா பேரரசாக மாறும்னு சொல்லி வந்தாரு. எதையுமே செய்து கிழிக்கவில்லை. அதனால் ஜோ பிடன் வந்தாரு. ஜோ பிடனால ஒன்றும் செய்ய முடியல. இப்ப கடந்த தேர்தலில் 2 பேர் போட்டிட்டாங்க. ஒருவர் ஜோ பிடன், இன்னொருவர் Trump. இப்போ ஜோ பிடன் முடியலங்கிறதுனால தான் கமலா ஹாரிஸ் வந்தாங்க. ஜோ பிடன் யாரு? பேசிட்டு இருக்கும் போதே அவர் என்ன பேசணும்னு மறந்துடுவார். மறதி நோயை நான் கிண்டல் செய்யல. ஒரு உலகத்திலேயே மிகப்பெரிய வல்லரசுக்கு தலைமை தாங்குவதற்கு யாருமே இல்லை. ஒருவர் மறதி நோயாளி, இன்னொருவர் பைத்தியக்காரர். வேறு வழி இல்லாம கமலா ஹாரிஸ் வந்தாங்க. இந்த பைத்தியக்காரர் வெற்றி பெற்றார். இன்றைக்கு வந்து அந்த பைத்தியக்காரர் என்ன செய்கிறாருன்னு நமக்கு பார்க்குறோம். இப்ப நேற்று முன்தினம் ஒன்று முக்கியமா சொல்லியிருக்கிறாரு, நான் மகிழ்வாக இல்லை என்ற விஷயம் modi க்கு தெரியும், என்னை எப்படி மகிழ்ச்சி செய்யணும்னு அவருக்கு தெரியும். இதன் பொருள் என்ன, எப்படி நாம் புரிந்து கொள்வது? அப்போ ஒரு ரவுடி மிரட்டுறார், நான் சந்தோஷம் அல்ல, நீ பார்த்து நடந்துக்கோ. venezuela கிட்ட அதிகமாக எண்ணெய் வாங்குவது யாரு? இந்தியா.
இந்தியா.
அப்ப இந்தியா வாங்கலைன்னா என்ன ஆகும்? இங்க வந்து ஏற்கனவே பெட்ரோல் விலை என்ன இருக்குது, இன்னும் எவ்வளவு எகிரும். அதனாலதான் இப்போது வரை modi Maduro கைது செய்யப்பட்டது தொடர்பாக வாய் திறக்கவில்லை, அமைதியாக இருக்கிறார்.
ஆனா வெளியுறவுத்துறை மட்டும் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, இந்தியா வந்து ஆதரவா இருக்கும் அப்படின்ற மாதிரி அறிக்கை.
என்ன அறிக்கை விட்டுருக்காங்க? கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை. மக்கள்லாம் எதாவது அங்க இருக்கக்கூடிய இந்திய மக்கள்லாம் எச்சரிக்கையா இருங்கள், எங்களுக்கு கவலை அளிக்குது. இது யாரு கேட்டாங்க? உன் கவலையை கொண்டு போய் குப்பை தொட்டியில் போடுங்க. நான் கேட்பது, ஒரு நாட்டிலே இன்னும் ஒரு அதிபரை வேறு ஒரு நாட்டை சேர்ந்த இராணுவம் உள்ளே போகுது, தாக்குதல் நடத்தி கைது செய்திருக்கிறது, கடத்தப்பட்டிருக்கிறார்கள், நாடு கடத்தியிருக்கிறார் என்பதை பற்றி உன் கருத்து என்ன? நாளைக்கு இந்தியாவுக்கு அப்படி நடக்காதுன்னு நீங்க யாராவது சொல்ல முடியுமா? இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய இந்த modi ஒருபோதும் அமெரிக்காவுக்கு எதிராக பேச மாட்டார். பேச துணிந்தால் என்ன நடக்கும் என்று நிரூபித்து விட்டார் Trump. அதை தான் சொல்றாரு, எனக்கு எதிராக பேசினால் என்ன நடக்கும்னு அறிவிக்கிறார். சரி, இப்ப நாம குறிப்பாக இந்த venezuela மீது ஏன் ஒரு கழுகு பார்வையாக இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். வெனிசுலாங்கிறது எண்ணெய் வளம் உலகத்திலேயே மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு. அது மட்டுமல்ல, கனிம வளங்கள் அதிகமாக இருக்கு. அந்த நாடு கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக அமெரிக்காவிற்கு நான் கட்டுப்பட மாட்டோம் என்று அறிவித்தது. சாவோஸ் என்று ஒரு மிகச்சிறந்த ஒரு ஏகாதிபதி எதிர்ப்பாளர் இருந்தார். அவருக்கு பிறகு Maduro வந்தார், அவர் நண்பர்.
அவருடைய நண்பர்
அவரும் ஏறத்தாழ அந்த கொள்கைகளை சில விஷயங்கள்ல அவர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாலும் கூட ஏகாதிபத்திய அதுல இருந்தார், உறுதியாக அவர்கள் இருந்தார்கள்.
கச்சா எண்ணெயை பாதுகாக்கிறதுல குறி
அதன் காரணமாகத்தான் பழிவாங்கப்படுகிறார்கள். அப்ப நீங்க ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். நோபல் பரிசு எனக்கு வேணும் வேணும்னு சொல்லிட்டு நாகத்தொங்க போட்டு நாயா அலைஞ்சார் இந்த Trump, இல்லைங்களா?
Trump அவர்கள்.
இந்த Trump அலைஞ்ச 7-8 போற நிறுத்தினு வேற அவர் சொல்றாரு.
7ல இருந்து 8 போற அவரார்,
அதை பத்தி modi இப்போ வரைக்கும் வாய் திறந்து பேசவே இல்லை. ரொம்ப முக்கியம். modi அதையும் நான் அது 8 அது 12-20 முறை சொல்லிட்டாரு.
அதுவும் இந்தியா பாகிஸ்தான் போரையும் அவர் தான் நிறுத்து.
modi வாய் திறந்து அதை பத்தி பேசவே இல்லை. ஆனா சீனா வந்து சொல்லிச்சு நாங்களும் காரணம்னு சொன்னோம்னா அதுக்கு மட்டும் உடனே வந்து எதிர்ப்பு அறிக்கையெல்லாம் விட்டாங்க. modi யை பத்தி இவங்க வாய் திறந்து பேசல. பேசினா என்ன ஆகுங்கிறத நிரூபிச்சிட்டாரு modi. எனக்கு எதிராக Trump நிரூபிச்சிட்டாரு. எனக்கு எதிராக பேசினாலும் என்ன நாங்கள் செய்வோம்னு. நம்ம இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. Trump எனக்கு நோபல் பரிசு வேணும் வேணும்னு கேட்கும் போது அவர் கொடுக்கல, வேற ஒரு அம்மாவுக்கு கொடுத்தாங்க. அந்த அம்மா யாருன்னா வெனிசுலாவுடைய எதிர்கட்சி தலைவர்.
வெனிசுலா நாட்டு
அவங்க போன மாசம் என்ன அறிக்கை கொடுத்தாங்க, பேட்டி கொடுத்தாங்கன்னா, தயவு செய்து எங்க நாட்டை நீங்க எடுத்துக்கோங்க, இங்க இருக்கிற எண்ணெய் வளங்களை நான் கொடுத்துறேன்னு சொன்னாங்க. இப்படிப்பட்ட நபருக்கு தான் இந்த ஐநா உலக அமைதிக்கான விருது கொடுத்தது.
உலக அமைதிக்கான
எப்படி நாட்டை காட்டி கொடுப்பவனுக்கு விருது கொடுத்தாங்க. அப்ப நாட்டை காட்டி கொடுக்க மாட்டேன், நாட்டுக்காக நான் போராடுவேன் என்று சொன்னவர் இந்த Nicolas Maduro. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், நேற்றைய தினம் நடந்த நிகழ்வை நம்ம சேர்த்து சொல்லணும். நீதிமன்றத்துக்கு அவர் அழைக்கப்பட்டு வருகிறார். வந்தபோது அவர் சொன்னார், இப்போதும் நான் வெனிசுலாவின் அதிபர், எந்த தவறும் செய்யவில்லை என்று சொன்னார். இப்படி ஒரு சொல்லை ட்ரம்பால் சொல்ல முடியுமா? உங்களுக்கெல்லாம் தெரியும், Trump மிக கொடூரமான பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டார் என்று அவர் மீது கடுமையான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டன. அந்த குற்றம் சாட்டிய நபர் இறந்து போய்விட்டார். எப்படி இறந்தார் என்று யாருக்குமே தெரியாது. இப்போது வரைக்கும் இறந்து போயிட்டார் அவர். அப்ப இந்த Trump எப்படிப்பட்ட ஒரு நபர் என்பதை பற்றி எல்லோருக்குமே தெரியும். ட்ரம்ப்போடைய குடும்பம்,
பட் நேரடியா வெனிசுலாவை தாக்க முடியாம இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டனாலதான் வெனிசுலாவை தாக்குறோம் அப்படின்ற ஒரு அறிக்கை
அதற்கு எந்த சான்றுமே கிடையாது. நான் மீண்டும் சொல்ல, ஈராக்கில் அணு ஆயுதம் இருந்ததுக்கான சான்று கிடையாது. உள்ளே புகுந்தார்கள், அனைவரையும் கொன்றார்கள், கைது செய்தார்கள், ஆக்கிரமித்தார்கள், எண்ணெய் வளங்களை சூறையாடினார்கள். அவர்களால் இறுதி வரை எதை கண்டுபிடிக்க முடியல. கடல்லையே மீன் இல்லையா ஜாமீன் இல்லையாங்கிற மாதிரி அவர்களால் அணு ஆயுதத்தை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. இப்போதும் கண்டுபிடிக்க முடியாது. நான் என்ன கேட்கறேன், போதைப் பொருள் கடத்தல் தொடர்பாக இப்படி நடந்துச்சுன்னா உங்களுக்கு அவ்வளோ வந்து கோபம் வரும்னா, நீங்க முதல்ல யாரை கைது பண்ணணும்னு சொல்லட்டுமா? நான் அதானியை கைது பண்ணணும். என்ன அதானியை கைது பண்ணுமா? முந்த்ரா துறைமுகத்துல கடந்த ஆண்டு மட்டும் பல ஆயிரம் டன்கள் ஹெராயின் பிடிபட்டிருக்குது. இதுக்கு யாரை கைது பண்றது? அமெரிக்க ராணுவத்தை அமைச்சு கைது பண்ணிடுவீங்களா? பிரச்சனை அது கிடையாது. நிக்கோலஸ் மதுரோவுக்கும் போதைப் பொருளுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று எல்லோருக்கும் தெரியும்.
அவரும் ஒத்துக்கிட்டாரு.
யாருக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது. ஆக இவர்களின் நோக்கம் என்னவாக இருக்குதுன்னா, அமெரிக்காவை மீண்டும் மேலாதிக்கத்துக்கு கொண்டு வர வேண்டும். நான் மீண்டும் சொல்றேன், இந்த முறை இந்த Trump வெல்வதற்காக வைத்த பல முழக்கங்கள் ஒன்று MAGA, MAGA, make America great again.
என்ன பொருள்? மீண்டும் அமெரிக்காவை மேலாதிக்கத்துக்கு கொண்டு வருவோம். மேலாதிக்கம் என்பதே தவறு. நீங்களானும் பேசணும், நீங்களும் நானுமே சம உரிமை பெற்றவர்கள் பேசுவதற்கு, எதை பேசினாலும். இதுக்கு பேர் தான் ஜனநாயகம்.
ஆமா,
நீங்கள் நான் மட்டுமில்லை, இந்த நாட்டில் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய செயல்பட முடியாத எண்ணம் மட்டுமே சிந்திக்க தெரிந்த ஒரு நபர், வாய் பேச முடியாது, நடக்க முடியாது என்று சொன்னால் கூட அவருக்கும் ஒரு ஓட்டு, எனக்கும் ஒரு ஓட்டு. இது பேர் தான் ஜனநாயகம். ஆனால் அப்படி கிடையாது. மீண்டும் அமெரிக்காவை நான் மேலாதிக்கத்துக்கு கொண்டு வருவேன் என்று சொல்லி ஒரு வெற்றி பெற்றார். ஆனால் அமெரிக்காவை மேல முடியவில்லை. அவர் செஞ்ச விஷயம் என்ன? காப்புவாதம். காப்புவாதம்னு என்னன்னா, தனியார்மயம், தாராளமயம், உலகமயம் தான் உலகத்தின் கொள்கை என்று உருவாக்கிய அமெரிக்கா, அதனால் அதை வச்சு வண்டி ஓட்ட முடியல. காப்புவாதம் என்ற ஒரு புரொடெக்ஷனிசம் என்ற இன்னொரு அரசியல் கொள்கையை கொண்டு வந்தார்கள். அதன் மூலமாக அமெரிக்காவில் தான் எல்லாவற்றையும் தயாரிக்கணும்னு சொன்னாங்க. இப்ப தனியார் மயம், தாராளமயம், உலகம் என்ன சொல்லுதுன்னா, எங்கே குறைந்த கூலி கிடைக்கிறதோ அங்க பொருட்களை உற்பத்தி பண்ணி எங்க வேணா வித்துக்கலாம். அதனால தான் வங்கதேசத்திலையும் இந்தியாவிலையும் அதிகமான அளவுல தொழிலாளர்கள் வந்து கிடைச்சாங்க. ஆயத்த ஆடைக்கு ஆகட்டும், தோல் தொழில் ஆகட்டும், ஏன் பிபிஓ ஆகட்டும், IT company எல்லாத்துக்குமே வெளிநாடுகள் கம்பெனிகள் வந்ததுக்கான காரணம் அதுதான். இது தனிப்பட்ட இங்க இருக்கக்கூடிய modi யோட திறமையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக இந்த தனியார்மயம், தாராளமயம், உலகமயம் என்பது எதற்கு உருவாக்கினார்கள்? மக்களை சுரண்டுவதற்காக. அது தங்களுக்கு பயனில்லை என்ற முடிவுக்கு அமெரிக்கா வந்துவிட்டது. ஆகவே காப்புவாதம் என்றை உருவாக்கினார்கள். அந்த காப்புவாதத்தை பேசுறதுனால என்ன ஆச்சுன்னா, அங்க இருக்கிற கம்பெனியெல்லாம் காலி பண்ணிட்டு ஐரோப்பாவுக்கும் இந்தியாவுக்கும் இன்னும் வந்து தென் அமெரிக்க நாடுகளாகட்டும், இல்லை வந்து இந்தோனேஷியா போன்ற ஆசிய நாடுகளுக்கு போயிட்டாங்க. அப்ப வியாபாரம் நடக்கல. வேற என்ன செய்யலாம்னு யோசிச்சு இருக்கும்போது அகதிகள் தான் பிரச்சனைன்னு அகதிகளை ஒருத்தரா போய் கைது பண்றாங்க. சட்டவிரோத குடியேறிகள் என்று அந்த நாட்டை வளப்படுத்தியவர்களை ஒவ்வொருவரா தேடி பிடித்து கைது செய்து இந்தியாவுக்கு நூற்றுக்கணக்கானவர் அனுப்புனாங்க. அப்பையும் modi வாய் திறந்து பேசவில்லை. இந்திய நாட்டு மக்கள் அங்கே போய் தன் வாழ்க்கையை உயிரை உருக்கி உழைத்தார்களே, அந்த மக்கள் வெளியேற்றப்பட்டார்கள். அப்போதும் பேசவில்லை. கை கால்கள் விலங்கிடப்பட்டார்கள், வாய் திறந்து பேசவில்லை. இப்போது வேறு ஒரு நாட்டிலே சொல்லி வச்சு செய்தது போல அந்த இன்னொரு நாட்டுக்குள்ள உள்ள போந்து இராணுவ தாக்குதல் நடத்தி அந்த அதிபரை மட்டுமல்ல, அவர் துணைவியாரையும் கைது செய்கிறார்கள், நாடு கடத்தி இருக்கிறார்கள்.
நாடு கடத்துறாங்க.
கைது செய்வது கடத்தல், நாடு கடத்தல் செய்திருக்கிறார்கள். ஆகியவர்கள் நோக்கம் என்னன்னா, இன்றைக்கு ஒரு காலத்துல பிரிட்டன் எல்லா நாடுகளையும் கைப்பற்றியது போல நாங்கள் மீண்டும் கைப்பற்றுவோம் என்று தொடங்கியிருக்கிறார்கள். இதைத்தான்
ஆனாலும் இந்த இதுக்கு பிரிட்டன் வந்து ஆதரவு தான் சார் தெரிவிச்சிருக்காங்க.
அதான் நான் சொல்லுவேன். இதற்கு இந்த மீண்டும் நாங்கள் கைப்பற்றப் போகிறோம் என்று அறிவிக்கிறார்கள். உலகம் முழுவதும் மூன்றாம் உலகப் போர் வரும் என்று சொன்னது யார்? வடகொரிய அதிபர் சொல்லியிருக்கிறார். அது உண்மை. கண்டிப்பாக ஒரு புள்ளியை தொடங்கி வைத்து விட்டார்கள். எந்த நாட்டின் மீது யார் வேண்டுமானாலும் போர் தொடுக்கலாம் என்று நீ தொடங்கி வைத்தால் மற்ற நாட்டுக்காரங்க இதே மாதிரி சும்மா இருப்பாங்களா? இப்ப ரஷ்யா ஏற்கனவே இன்னும் கைது பண்ணாம வச்சிருக்காங்க உக்ரைனை. அப்ப நீ போட்டு காட்டிட்ட, அப்ப அங்க கைது பண்ணிடலாமா?
அதான் வெனிசுலாவை தொட்டா ரஷ்யா வரும் அப்படின்ற அறிக்கையும் வெளியிட்டு இருக்காங்க.
அப்ப இருக்கலாம். அப்ப வெனிசுலா வந்து முக்கியமான விஷயம். வெனிசுலா கிட்ட இருந்து சீனா, ரஷ்யா, இந்தியா 3 பேரும் அதிகமான அளவுல கச்சா எண்ணெய் வாங்குறாங்க.
கியூபா.
அப்ப கியூபா வாங்குறாங்க. அப்ப கச்சா எண்ணெயை நீ கைப்பற்றி விட்ட அப்படின்னு சொன்னோம்னா இதன் மூலமாக ரஷ்யாவை நீ கட்டுப்படுத்த முடியும்னு நினைக்கிற. அப்ப ரஷ்யா நேரா உங்ககிட்ட சண்டை போடுற இப்போதைக்கு வாய்ப்பு கிடையாது. அப்ப என்ன செய்வாங்கன்னா, உனக்கு ஆதரவான நாடுகள் மீது அவர்கள் போர் தொடுத்து கைப்பற்றிக் கொள்ளலாமா இல்லையா? கண்டிப்பாக நடக்குமா? அதுதான் சொல்றாரு.
கிம் ஜாங் என்ன சொல்றாருன்னா, வடகொரிய அதிபர் கண்டிப்பாக மூன்றாம் உலக போர் தொடங்கும் என்று அறிவிக்கிறார். அப்ப யார் நோபல் பரிசு, அமைதிக்கான பரிசு வேண்டும் என்று சொல்கிறார்களோ அவர்கள்தான் எப்போதும் தொடங்கி வைக்கிறார்கள் போரை.
அவரே போரை தொடங்கி வைக்கிறார்.
ஆக மீண்டும் நான் சொல்றது, நாம் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நம்ம வந்து பேச வேண்டியது. அப்ப வெனிசுலாவை அடிமைப்படுத்தக்கூடிய அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் மேலாதிக்க போர்வெறிக்கு எதிராக உலகில் உள்ள அனைத்து மக்களும் ஒன்று திரள வேண்டும். நேற்றைய தினம் பார்த்தோம்னா உலகம் முழுவதும், ஏன் அமெரிக்காவிலும் லட்சக்கணக்கான மக்கள் போராடி இருக்கிறார்கள் ட்ரம்புக்கு எதிராக.
ஐநா சபையிலும் கண்டனம்.
ஐநா சபையில் கனம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் ஐநா சபை வழக்கம் போலவே அமைதியாக இருக்க போகிறது. அப்ப நாம் செய்ய வேண்டியது என்ன? உலகம் முழுவதும் நம்முடைய முதல் எதிரியாக இருக்கக்கூடிய இந்த பாசிஸ்ட் Trump வீழ்த்தப்பட வேண்டும் என்று மக்கள் உலகம் முழுவதும் போராட வேண்டும். ஏன் நேற்றைய தினம் கூட SFIயை சேர்ந்தவர்கள், CPMஐ சேர்ந்தவர்கள் போராடி இருக்கிறாங்க. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, உலகம் முழுவதும் நம்முடைய முதல் எதிரியாக இருக்கக்கூடிய அமெரிக்க மேலாதிக்க போர்வெறி வீழ்த்தப்பட வேண்டும், பாசிஸ்ட் Trump வீழ்த்தப்பட வேண்டும் என்பதை நாம் பேச வேண்டும். இதோ இங்க இருக்கக்கூடிய modi யும் பாசிஸ்ட் தான், அங்கே இருக்கக்கூடிய Trump பும் பாசிஸ்ட் தான், இருவரும் அமைதியாக இருக்கிறார்கள். நீங்க கேட்டீங்களே ஏன் பிரிட்டன் அமைதியா இருக்குதுன்னு, அதாவது கழுதை புலி என்று சொல்வார்கள். அதோடைய வேலை என்னன்னா, சிங்கம் புலியெல்லாம் வேட்டையாடி போன பிறகு இருக்கக்கூடிய மிச்சத்தண்டத்தை தின்பதற்காக இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட கழுதை புலிகளாக இன்றைக்கு modi அரசு செயல்படுகிறதோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் இருக்கிறது. கண்டிப்பாக அந்த வேலையை தான் அவர்களும் செய்கிறார்கள். அப்படித்தான் பிரிட்டனும் இருக்கிறாங்க. ஏன்னா பிரிட்டன் என்ன யோசிக்கிறாங்க, நீ ஒரு நாட்டை பிடிச்சா நான் எனக்கு தேவையான ஒரு நாட்டை பிடிச்சிக்க முடியும். இப்படிதான் அவர்கள் ஈராக்ல செஞ்சாங்க. ஈராக்ல அமெரிக்கா போர் தொடுத்தது, அவங்க ஒரு 50% கொள்ளடிச்சாங்க, மீதி 50% மீதி இருக்கிற 20 நாட்கள் கொள்ளடிச்சிட்டாங்க. இன்னைக்கு உக்ரைன் போர் பாருங்க. உக்ரைன் போருக்கான முக்கியமான காரணம் என்ன? ஒரு புறம் ரஷ்யா என்கின்ற ஒரே ஒரு நாடு, ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளும் இருக்கின்றன. ஆக உக்ரைன் என்ற ஒரு நாட்டின் மீதான தாக்குதல் தவறு என்று நாம் கண்டிப்பாக கண்டிக்க வேண்டும். ஆனால் இதுக்கான காரணம் என்ன என்றால் இந்த ஐரோப்பிய நாடுகளின் போர் வெறிதான். ரஷ்யாவை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காக தான் நேட்டோ நாடுகள் அப்படின்னு என்னங்க எதுக்கு உருவாக்குனாங்க அப்படின்னா, நேட்டோ நாடுகள் நோக்கமே ரஷ்யாவை ஒழித்து கட்டுவதற்காக. ஒரு கூட்டமைப்பு உருவாக்குறீங்க, அப்ப அந்த கூட்டமைப்புல போய் இந்த நாட்டுடைய ரஷ்யாவுடைய ஒரு எல்லைப்புற நாடு போய் சேர்ந்தால் பாதிப்பு என்ற வகையில அவர்கள் போர் தொடுக்கிறார்கள். எந்த வகையிலும் நாம் நியாயப்படுத்த முடியாத ரஷ்யாவே ஒரு ஏகாதிபத்தியமாக மாறிவிட்டது. இருந்தாலும் அதற்கான மூல காரணம், மைய காரணம் உக்ரைனும் அங்க இருக்கிற நேட்டோ நாடுகளும் தான். ஆக மூன்றாம் உலக போரை அமெரிக்கா தொடங்கி வைத்து விட்டது. அதை முடித்து வைப்பது அமெரிக்காவின் கையில் ஒருபோதும் கிடையாது. இந்த நாட்டின் மட்டுமல்ல, இந்த உலகத்தின் உழைக்கும் மக்கள் அனைவரும் சேர்ந்து எப்பொழுது அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு முடிவுரை கட்டுகிறார்களோ அப்போது மட்டுமே இந்த உலகம் அமைதியை நோக்கி திரும்பும், அதுவரை திரும்புவதற்கான எவ்வித வாய்ப்பும் கிடையாது.
இப்போ இந்த போருக்கு அப்புறமா பிரிக்ஸ் நாடுகள் வந்து ஒன்றிணையுமா சார்?
மிக முக்கியமான கேள்வி, பலரும் விவாதிக்கப்படாத ஒரு கேள்வின்னு பார்க்கலாம். அதாவது அமெரிக்காவோட மேலாதிக்கம் சரிந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை. அதன் விளைவாக சீனா ஒருபுறம் பல நாடுகளுக்கு கடன் கொடுத்து அவர்கள் வேறு வகையில உலக நாடுகள் பலரையும் அடிமைப்படுத்த முயற்சி செஞ்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்கா ஒற்றை துருவ மேலாதிக்க வல்லரசு என்ற நிலையை இழந்து விட்டது. தக்க வைத்துக் கொள்ளதான் இந்த போர்லாம் நடக்குதுன்னு பார்க்குறோம். அப்ப டாலர்ல தான் வியாபாரம் செய்யணுங்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் எழுதப்படாத விதி. அதை மீறுவோன்னு முதல்ல மீறினது யாருன்னா ஈராக்குடைய அதிபர் சதாம் ஹுசேன் மீறினார், படுகொலை செய்யப்பட்டார். ஆனால் அதற்காக யாரும் மீறாமல் இல்லை. பிரிக்ஸ் என்ற ஒரு கூட்டமைப்பு இருக்கிறது. அதுல இந்தியா, அதாவது பிரேசில், இந்தியா, ரஷ்யா உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள், சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் இருக்கின்றன. அந்த நாடுகள் என்ன தீர்மானம் போட்டிருக்காங்கன்னா, இந்த 7 நாடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய வியாபாரத்தை அந்தந்த நாடுகளின் பண மதிப்பிலே செய்து கொள்ளலாம். இப்ப சீனாவின் யுவானா கொடுத்து இந்தியாவில் வேணுங்கிற பொருளை வாங்கிக்குவாங்க. இந்தியாவில் வேண்டும் என்ற பொருளுக்கான பணத்தை என்ன கொடுப்பாங்க, ரூபாயில கொடுத்து வாங்கிக்குவாங்க. ஆக டாலரின் ஆதிக்கத்தை பிரிக்ஸ் குறைக்கிறது போலவே பல்வேறு கூட்டமைப்புகள், நாடுகளின் கூட்டமைப்புகள் உருவாகிவிட்டன. இவையெல்லாம் என்னன்னு பார்த்தோம்னா அமெரிக்காவோட டாலர் மதிப்புக்கு சவால் விடுகிறது. இன்னைக்கு பார்த்தீங்களா, 5 நாளாக தங்கம் குறைஞ்சிட்டே வந்துச்சு. நேற்றைய தினம் 2000 ரூபாய் எகிரி விட்டது. நீங்க எதற்காக போர் தொடுத்தீங்க? டாலர் மதிப்பு அதிகமாகணும்னு போர் தொடுத்தீங்க. நடந்தது என்ன? டாலர் மதிப்பு குறைந்து தங்க மதிப்பு அதிகமாகிவிட்டது. இப்ப பிரிக்ஸ் போன்ற நாடுகளுக்கு ஏன் தங்கள் நாட்டிலே வியாபாரம் பண்ணிக்கணும்னா, சம்பந்தம் இல்லாம வெறும் மரத்தை வெட்டி பேப்பர்ல அச்சடிச்சு கொடுக்கறதுக்கு நாம் எதுக்கு பணம் கொடுக்கணும்? அதனால இந்திய இப்ப படிச்சு கிட்டத்தட்ட 100 ரூபாய் நெருங்கி விட்டது டாலர். அப்ப இந்தியாவோட இது போல் மற்ற நாடுகள் பொருளாதார மதிப்பு, ரூபாயின் மதிப்பு, பண மதிப்பு குறைந்து கொண்டே இருப்பதால் இது தேவையில்லை என்ற ஒரு முடிவுக்கு வராங்க. அதுதான் பிரிக்ஸ். எடுத்துக்காட்டுமே பல கூட்டமைப்பு இருக்குது பிரிக்ஸ். இந்த பிரிக்ஸுக்கு மறைமுகமாக ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார் இந்த Trump.
Trump
ஆனால் வெனிசுலாவில் செய்தது போலவே பிரிக்ஸ் எல்லாத்துலையும் செய்ய முடியுமா? யோசிங்க. பிரேசில கை வச்சிட முடியுமா? யோசிங்க. இந்தியா மேல அப்படி கை வச்சுக்க முடியுமா? ஏன்னா இங்கே 100 கோடி பேர் இருக்காங்க. அவ்வளோ வச்சு தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரமே ஓடிட்டு இருக்குது. யாருக்கு? அமெரிக்காவுக்கு.
அமெரிக்காவுக்கு.
அதே மாதிரி ரஷ்யா மேலே கை வைக்க முடியுமா? சீனா மேலே கை வைக்க முடியுமா? மிரட்ட முடியும். அமெரிக்காவை விட அதிகமாக ஆயுதங்கள் வைத்திருக்கிற நாடு ரஷ்யா. அமெரிக்காவை விட டெக்னாலஜியில இராணுவத்தில் மிக மேலோங்கி இருக்கிற நாடு சீனா. அவர்கள் மீதெல்லாம் நேரடியாக கை வைக்க முடியாது. வெனிசுலா மீது கை வைக்கலாம். ஆனால் அதுக்கு தேனி உள்ளே தேன் கூண்டுக்குள்ள கல்லெறிந்த கதை தான். ஏனென்றால் தென் அமெரிக்க நாடுகளுக்கு என்று ஒரு வரலாறு இருக்கிறது. சேகுவாரா மட்டும், அதுக்கு முன் பொலிவார் என்பவர் அங்கு இருந்தார். தென் அமெரிக்க நாடுகளை ஒன்று சேர்த்தார், அதை ஒரு தேசமாக மாற்றினார். அவர் பிறந்த இடம் வெனிசுலா. ஆக இந்த அமெரிக்காவுடைய தொடக்கம் அவர்களுக்கு வெற்றியாக இருக்கலாம், ஆனால் இறுதி அவர்களின் முடிவில் தான் போய் சேரும். ஏனென்றால் அங்கே அது தேச விடுதலை போர், தேச விடுதலை போருக்கான மண். நான் மீண்டும் சொல்றேன், தென் அமெரிக்க நாடுகள் அனைவரையுமே கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் பிரிக்ஸ் போன்ற கூட்டமைப்புகளை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதை, அடிமைப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவும் இந்த போர் நடைபெற்றிருக்கலாம். ஆனால் விளைவு என்ன ஆகும் என்றால், அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு அடிபணிந்து அரசுகள் அடிபணிந்து போகலாம். ஆனால் அந்த நாட்டின் மக்கள் அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு மனநிலையை வளர்த்துக் கொள்வதற்கும் அமெரிக்கா மீதான கோபம் அதிகமாவதற்காக மட்டுமே இந்த போர் பயன்படும். கண்டிப்பாக சொல்கிறேன், அமெரிக்கா தன்னுடைய இராணுவத்தை திரும்ப பெற்று நிக்கோலஸ் மதுரோவையும் அவர் துணைவியாரையும் விடுதலை செய்ய வேண்டும். இல்லை என்றால் Trump, அதாவது லிபியாவின் அதிபருக்கு என்ன நேர்ந்ததோ அது ட்ரம்ப்புக்கு நேரும் காலம் தொலைவில் கிடையாது என்பதை இந்த நாட்டின் மக்கள் மட்டுமல்ல உலக மக்கள் அனைவரும் நிரூபிப்பார்கள்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Meriba paneer soda. I trust Meriba.